ஸ்ரீராம். என்னோட யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெலுங்கில் வந்து ஒரு அவர் பிஜேபியில் என்னன்னு தெரியல, நான் எந்த கட்சியும் கிடையாது, சோத்து கட்சி தான். பிஜேபி பின்னாடி அந்த லோட்டஸோட ஒரு சேரில் உட்காந்துட்டு பேசுகிறாரு. ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை நம்ம நம்ம தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லலான்னு நான் சொல்கிறேன். என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஹிந்துஸ் யாரும் ஜிம் வச்சு நடத்துறதில்ல, வந்து மற்ற ஆளுங்க நடத்துகிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஃபீட்டுக்கு மேலே இருக்கிறாங்க, நல்ல கலராக ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறாங்க. இதில் ஜிம்முக்கு போகிற பொண்ணுங்கள்லாம் யாருன்னு பண்ணிங்கன்னா டென்த்து கிளாஸு ஸ்டார்ட் பண்ணி ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்க நிறைய பெண்கள் போகிறாங்க. ஏன்னா அப்போல்லாம் நாமெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஃபிஃப்டி அபோவ்ஸ் இருக்கிறவங்க நீங்கள் நல்லா தெரியும். ஒரு மிடில் கிளாஸில் வந்து நம்மளுக்கு பெரிய அம்மா அப்பாவுக்கு அப்போல்லாம் பெரிய வருமானம் இருக்காது. இருந்தால் கூட இந்த மாதிரி சாப்பாட்டுக்கெலாம் இவ்வளோ செலவு பண்ண மாட்டாங்க. ட்ரை ஃப்ரூட்ஸு ஃப்ரூட்ஸு அப்படின்லாம் ரொம்ப பெரிய செலவு ஒன்றும் வீட்டில் பண்ண மாட்டாங்க சாப்பாட்டுக்கு. அதனால் வந்து பிள்ளைங்கள்லாம் பார்த்தா ஒல்லி ஒடிசலாக தான் இருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒரு புள்ள பார்க்கறதுனால என்னமோ தெரியல, புஷ்டியாக நல்லா கொழுக்கு முழுக்குன்னு பொண்ணுங்கள்லாம் நல்லா இருக்குது. அது தலை தலைன்னு போய் ஜிம்முக்கு ட்ரெயினுக்கு போகும்போது ட்ரைனிங்க்கு போகும்போது அங்கே இருக்க ஆண்களும் இவங்கள பார்த்து அட்ராக்ட் ஆகிடுறாங்க. இவங்களும் அந்த ஆண்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க, இவங்களும் அட்ராக்ட் ஆகிடுறாங்க. அதாவது பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்க பொண்ணுங்க வந்து வீட்டை விட்டு ஓடி போயிடுச்சுன்னா பேரண்ட்ஸ் வந்து சின்ன குழந்தைய மைனரை இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கூட்டு வர முடியும். பதினெட்டு வயசு தாண்டின பொண்ணுங்களை வந்து அது கவ ரூல் படி, கவர்மெண்ட் ரூல் படி அவங்க யார் அவங்க கூட வேணால் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், யார் கூட வேணால் கல்யாணம் பண்ணிக்கலான்ற ஒரு இது வரும்போது இவங்களால ஒன்றும் கேட்க முடிய மாட்டேங்குது. ஆட்டோமேட்டிக்காக இந்த பசங்க வீட்டை விட்டு போயிடுறாங்க. அதுவும் இந்த அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பேசினவர் வந்து ஹிந்து அல்லாத ஒரு ஜிம் நடத்துகிறவங்கள்ட்ட நீங்கள் உங்கள் பிள்ளைங்கள அனுப்பாதீங்கன்னு சொல்கிறாரு. இது சாத்தியமே கிடையாது. மற்ற சென்னையிலலாம் என்னென்னு எனக்கு தெரியல. இங்கே வந்து ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் நைன்டி நைன் பர்சன்ட் ஹிந்துஸ் யாரும் ஜிம் நடத்துறதில்ல, மற்ற ஆளுங்க தான் நடத்துகிறாங்க. அதில் வந்து இது இது வந்து வெயிட்டாக குழந்தைங்க பொம்பளை பிள்ளைங்கள பார்த்து தலை தலைன்னு நல்லா இருக்கும்போது வந்து வெயிட்டை குறைக்கணும்னு நினச்சிட்டு இந்த பேரண்ட்ஸு ஜிம்முக்கு அனுப்பணும்னு அவசியம் இல்லை. முக்கால்வாசி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து யோகா கிளாஸ் நடத்துகிறது எல்லாம் ஹிந்துஸ் தான். டான்ஸ் கிளாஸு எவ்வளோ கிளாஸஸ் இருக்குது, புதுசு புதுசாக நிறைய கிளாஸஸ்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் நடத்துகிறவங்க எல்லாருமே வந்து ஹிந்துஸ் தான் நடத்துகிறாங்க. அதை இந்த ஜிம்மு மட்டும்தான் இப்போ மற்ற ஆளுங்க நடத்துகிறாங்க. அதெல்லாம் அந்த மாதிரி யோகா கிளாஸ்க்கு அனுப்பிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பசங்க பாடி ஷேப்போட ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதையும் இப்போ வந்து அதை கூட கொஞ்சம் ஃபன்னியாக இப்போ வந்து யோகா கிளாஸ்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா சின்ன பசங்க அட்ராக்ட் ஆகணுங்கிறதுக்கோசம் அதை அந்த மாதிரி கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் யாரும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஜிம்முக்கு அனுப்பாதீங்க. அது வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. ஏதோ ஒயிட்டு குறைக்கிறோன்னு போய் அங்கே வேறு மாதிரி ஆயிடுச்சுன்னா ஜிம்முக்கு அனுப்பலாம். அவர் சொல்கிற மாதிரி ஹிந்துஸ் இருந்தால் அனுப்பலாம். அது எங்கே தேடிக்கிட்டு போவீங்க? அவங்க ஹிந்துஸ் நடத்தினா கூட வர்றவங்க எல்லாம் ஹிந்துஸ் வருவாங்கன்னு சொல்ல முடியாது, மற்ற ஆளுங்களும் வராங்க. நன்றி. அந்த ஏன்னா அந்த இடத்துல போய் நீங்கள் வந்து இது பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதை விட நீங்கள் வந்து மனசு வந்து சாத்வீகமாக இருக்கணும். குழந்தைங்க எப்போவுமே நம்ம கூட இருக்கணும், நம்மளை விட்டு போயிடக்கூடாது. அதாவது கல்யாணம் பண்ணிட்டு ஒரு இருபத்தி ரெண்டு வயசுலேயோ இருபது வயசுலேயோ க பொண்ணுங்க கல்யாணம் பண்ணிட்டு வருது, அதுக்கு நடுவில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நல்லாயிருக்கும் நம்ம பெண் குழந்தைகள் நினச்சிங்கன்னா தயவுசெய்து இந்த மாதிரி இடங்களுக்கு அனுப்பாதீங்க. அவர் சொன்னதை நான் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். இது சொந்த என்னோடய இது கிடையாது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.